தவெகல வந்து ஒரு அமைப்பு செயலாளர் பதவி கொடுக்க போறாங்க. அதாவது நம்முடைய விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கும் பொழுது பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு அவர்களுக்கு அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்த மாதிரி இன்றைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து இவர் மிகப்பெரிய ஒரு பலமா இருப்பார் அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு இணையான பதவியை கொடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தவெகல சொல்லப்படுறதா வந்து தகவல் போயிட்டு இருக்கு. இவரும் அந்த பதவியை கேட்டதாகவும் தகவல் போயிட்டு இருக்கு. தவெகல அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்தா பண்ருட்டியார் மாதிரி தேமுதிக கொண்டு வந்த மாதிரி இவர் தவெக கொண்டு வந்துருவாரா?
பண்ருட்டியார் தேமுதிக பண்ருட்டியாரையே இப்போ சமீபமாக பேசுறதெல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம், அது ரொம்ப
இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எப்படிங்க எம்ஜிஆர் காலத்தில் இப்படி இருந்தாங்க, ஒன்றும் புரியல. சரி, ஏதோ எம்ஜிஆர் வச்சு ஓட்டியிருந்தார் போல். ஜெயலலிதா காலத்தில் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருந்தாங்க. ஜெயலலிதா கண்டுபிடிச்சிருப்பாங்க ஒரு நாள்லேயே, இந்த உருட்டுலாம் எம்ஜிஆர்ட்ட வச்சு என்கிட்ட வச்சாருன்னு.
கண்டுபிடிச்சி தனியாக வச்சிருக்கு.
அடுத்து இவர் நம்ம விஜயகாந்த். ஒருவேளை பண்ருட்டியார் தான் விஜயகாந்த் ஆப்ரேட் பண்ணுறாருன்னா ஏன் ஜெயலலிதா கூட சண்டை போட்டாங்க?
ம்,
நான் இருந்து நேராக பார்த்தேன். பண்ருட்டியாருக்கு ஒரு மரியாதை இருந்தது, அவர் ஒரு சாஃப்ட் அரசியல் பண்ணார். ஜெயலலிதா பவர்ஃபுல்லாக இருக்காங்க, ஜெயலலிதா குணம் தெரியும். நம்ம இருபத்தொம்பது எம்எல்ஏ தான், ஆனால் எதிர்கட்சி இவங்க இருபத்தி மூணு ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க.
எவ்வளோ பெரிய அந்தஸ்து,
இதை அப்படியே தள்ளிட்டு போனால் எம்பி தேர்தலில் இப்படியே நின்றுன்னா பெரிய வெற்றி, பத்து பதினஞ்சு எம் பத்து எம்பியாவது வாங்கிக்கலாம், இது பெஸ்ட்டு. இதை பண்ணுவோமா இல்லை சண்டை போடுவோமானா விஜயகாந்த் இவரை மதிக்கலைல்ல, அதனால தானே சண்டை வந்தது.
சண்டை வந்தது.
கடைசியில் இவர் தான் பெரிய இவர் அப்படின்னா பத்து பன்னெண்டு எம்எல்ஏக்களையும் அங்கே போகிறாங்க. அப்போ இவங்க எல்லாரையும் அடிச்சு தூக்கி சாப்பிட்டாங்க ஜெயலலிதா.
ஆமாம்,
அதான் நடந்தது. இன்றைக்கி தவெகவுக்கு திமுக என்ன என்னன்னு தெரிஞ்சிருக்கும். திமுக என்னது, என்னை தொட்டிருக்க கூடாது, உன்னை தொடுறதில்ல, உன் தலைமையிலே கால் வைப்பாங்க.
எப்படிப்பட்ட கட்சி கலவை. ஆமாம்
நீ நீ ஆளை எடுக்கிறேன்னா ரகசியமால பண்ணியிருக்கணும்.
ஆமாம்,
ஆனால் உன் கட்சியில் இருக்கிறவனே போட்டு கொடுத்துட்டான்.
ஒருத்தர் ஒருத்தர் இப்படி இருக்கானுங்க.
போட்டு கொடுத்தோன்னே விஷயம் வெளியே வந்தோன்னே என்ன ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறாங்க, சொல்ல முடியாது.
ஆ,
நாளைக்கு திமுக இணைஞ்சிருவார், செங்கோட்டையன் அதில் வெக்கப்பட மாட்டார்.
இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆ.
அப்போ எங்கே போய் மௌஞ்சி வச்சுக்கிங்க, நீங்கள் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க.